Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கோட ஷார்ட் ஸ்டோரியில என்ன பார்க்க போறோம்னா, பசியுள்ள நரியும் சேவலும் கதை பார்த்துடலாமா? ஒரு கிராமம் இருந்துச்சு. அதுல நாயும் சேவலும் நண்பர்களா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு நினைச்சாங்க. எல்லா ஊருக்கும் போறதுன்னு முடிவு செஞ்சாங்க. அதுக்காக பக்கத்து ஊரை சுத்தி பாக்குறதுக்காக ரெண்டு பேரும் காட்டு வழியா போனாங்க. இப்படி போகும்போது நைட் ஆயிடுச்சு. அதனால அங்கேயே தங்கலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. காட்டு பகுதி அப்படின்றதுனால பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடினாங்க. அப்ப பெரிய மரம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மரத்துல இருக்கிற கிளையில உட்கார்ந்துக்குச்சு. மரத்துக்கு பின்னாடி ஒரு பொந்து, அதுல நாய் தங்கிருச்சு. காலையில விடிஞ்சது. சேவல் காட்டு பகுதியில இருக்கிறத மறந்துட்டு எப்பவும் போல கூவிடுச்சு. இத நரி கேட்டு, இன்னைக்கு செமையான வேட்டை, இறைச்சி மாட்டிக்கிச்சு அப்படின்னு நினைச்சது. நரி சேவல் தங்கி இருக்கும் இடத்துக்கு வந்து சேவலை பார்த்து நரியானது, உங்களை எங்க காட்டு பகுதிக்கு வரவேற்கிறோம், கீழே இறங்கி வாங்க, நாம நண்பர்களா இருப்போம். இத கேட்ட சேவல் உஷாராயிடுச்சு. அதோட குணம் தெரிஞ்சிருச்சு. முகத்துக்கு முன்னால பாராட்டி பின்னால் என்ன காலை வாரிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால சேவல், என்னால மேல ஏறி வர முடியாது, நீங்க மேல வர்றதுக்கு ஈஸியான பாதை இருக்கா, ஈஸியான பாதை இருக்கு, அந்த வழியா வாங்க அப்படின்னு நாய் இருக்கும் இடத்த சொல்லுச்சாம். நரியும் ஆசையா அந்த வழிக்கு போயிட்டு அங்குள்ள நாயானது நரிய அடிச்சு துரத்திருச்சு. அதுக்கு பிறகு நாயும் சேவலும் ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா ஊரை சுத்தி பார்க்க போனாங்க. சோ இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நீங்க புத்திசாலியா இருந்தா எந்த பிரச்சனையில இருந்தும் ஈஸியா வெளியே வந்துடலாம். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for listening. Keep supporting me. Take care. Bye.